Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்டன்ட் சேமியா ரெசிபி தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம அணில் சேமியா வாங்கி வச்சுருக்கோம். அணில் பிராண்டில் ராகி சேமியா. இதுலேயே கம்பு, திணை எல்லாமே, வரகு சேமியா எல்லாமே வருது. ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்யணும். ஸோ இன்னைக்கு நம்ம ராகி சேமியா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. நான் இந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணி சேமியாவை இந்த மாதிரி தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் 2 நிமிஷம் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சாஃப்ட் ஆகணும். சாஃப்ட் ஆனோன்னே எடுத்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேங்காய். தேங்காய் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. மற்றபடி ஆஸ் யூஷுவல் கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிக்கிறது தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். தண்ணியிலேருந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு இட்லி துணியில் பரப்பி வச்சுக்கலாங்க. தண்ணி வடிச்சிட்டு இப்போது நான் இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இதை தூக்கி இப்போ ஆவியில் வேக வைக்க போகிறோம். 5 நிமிஷம் வேக வச்சா போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அதே மாதிரி தண்ணியில் ஊற வைக்கிறதும் ஒரு 2-3 நிமிஷம் போதும். அந்த பேப்பர்லேயே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்.
5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லாவே வெந்துருச்சு. இதை நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க.
இப்போ நம்ம தாளிக்க போகிறோங்க. அதுக்காக நான் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுனாலும் ஓகே. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு தாளிச்சுக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம் வெங்காயம் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் ஊற வச்சோம். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா ராகி சேமியா, இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை தட்டில் மாற்றி வச்சுட்டேன், இட்லி தட்டில் இருந்து. இப்போ இதை ஆட் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ரொம்ப நேரம் வேக வச்சாலுமே நீங்கள் அதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ஆனால் ஊற வைக்கிறது மட்டும் 5 நிமிஷத்துக்கு மேலே பண்ணக்கூடாது, கூழ் மாதிரி ஆகிடும். நம்மளோட டேஸ்டான ராகி சேமியா ரெடி. எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தேங்காய் தூவி விட்டுறலாம், கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். தூவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா நம்மளோட டேஸ்டான ராகி சேமியா ரெடிங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
இதையே நீங்கள் ஸ்வீட்டாக கூட செய்யலாங்க. எப்படின்னா நம்ம வேக வச்ச சேமியாவை தனியாக எடுத்து கொஞ்சம் தேங்காய் துருவலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷாஜிஸ் ஹோம் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.